அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய சுபத்துவத்தின் உன்னதமான நிலை என்ற ஒரு சுபத்துவ கோட்பாட்டை முன்னிறுத்திய போலி ஜோதிடருக்கு அவருடைய செய்தி, அதை பற்றிய இந்த வீடியோ. அதாவது, சூரியன் சுபத்துவம் இல்லாமல் எந்த ஒருவரும் எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ மந்திரியாகவோ ஆக முடியாது அப்படின்னு சொடக்கு போட்டி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் இருக்கார். சொடக்கு போட்டு சொல்லுவார், 100% பொருந்தும்னு சொல்லுவார். சூரியன் சுபத்துவமாக இல்லைன்னா ஒருத்தர் கூட ஆக முடியாது அப்படின்னு அவருடைய அபத்துவ கோட்பாடு இன்றைக்கு ஜோதிட செய்தியாக வருகிறது. ஒரு மனிதரை கூட காட்ட முடியாது. எம்பி எம்எல்ஏ லிஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வரான். அவர் பெரிய பார்லிமெண்ட்டில் இருக்கார், முக்கியமான கவர்மெண்ட்டில் இருக்கார். இவர்கிட்ட தான் எல்லாரும் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு எம்பி ஆவாங்க. என்ன ஒரு ஹெட்வைட்டு பாருங்கள். அப்படி ஒரு சுபத்துவம் ஆகாத ஒரு ஜாதகம் அது. அந்த ஜாதகர் அவர் தற்போது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது. அவருடைய லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்திற்கு சூரியன் 6ஆம் அதிபதி, அவர் 8ல் நீசமாகியிருக்கார். சூரியன் பலமற்ற ஜாதகம். அதோடு மட்டுமல்ல, அவருடைய கோட்பாட்டின்படியே சந்திரனோடு இணைந்திருக்கிறார். சந்திரன் கிருஷ்ணபக்ஷ சந்திரன். திரையோதசி திதி, தேய்பிரையில் திரையோதசி திதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சந்திரனோடு இணைந்திருக்கிறார். வேறு சுபகிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ கிடையாது. அதனால சூரியன் இந்த ஜாதகத்தில் சுபத்துவமாக ஆகலை. ஆனால் இவர் வந்து இப்போது சிட்டிங் எம்பியாக இருக்கார் அப்படிங்கிறத நேயர்களாகிய அவர்களுடைய முட்டாள் சிஷ்ய கோடிகளுக்கும் அந்த முட்டாள் ஜோதிடருக்கும் போலி ஜோதிடருக்கும் இந்த ஜாதகத்தை அப்லோடு செய்வதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சூரியன் வலுவாக இருந்தால்தான் ஒருவர் அரசு துறைகளில் இருக்க முடியும், அரசு அதிகாரியாக இருக்க முடியும். அதே போல பாராளுமன்ற உறுப்பினராகவோ எம்எல்ஏவாகவோ முதலமைச்சராகவோ இருக்க முடியும் என்ற சுபத்துவ கோட்பாடு தவறு, போலியானது என்பதை நிரூபிப்பதற்காக இந்த ஜாதகத்தை பதிவேற்றம் செய்கிறேன். நேயர்களே, நீங்கள் பாருங்கள், முடிவெடுங்கள். சுபத்துவமா அது அபத்துவமா என்பது உங்களுக்கே புரியும். நன்றி, வணக்கம்.